Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thammathukonam. இதில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டை தான் பார்க்குறோம். 3.3 சென்டில் அமைஞ்ச வீடு. இது வந்துட்டு ஸ்கொயர் ஃபீட்டு 2150 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல வீடு. ஆக்சுவலாக ரீசனபிளான ப்ரைஸ் தான் கேட்குறாங்க. ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் பெருசு. அதே மாதிரி சீலிங் டிசைன் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. ரூமோட எல்லா உள்ளாடி உள்ள இன்டீரியர் டிசைன் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செட்டப்புக்கு ஒன்று பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் அவுட்லாம் அதெல்லாம் நீட்டாக சூப்பர்பாக இருக்குது. ஸோ இந்த வீட்டுக்கு வந்துட்டு 2 பெட்ரூம், மேலே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வருது. ஸ்டேர் கேஸ் வந்துட்டு ஃப்ரண்ட் ஹால்லேருந்து மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ நல்ல ஒரு டிசைன். ஸோ நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கு உள்ளாடி உள்ள இன்டீரியர் டிசைன் எல்லாமே பார்க்கலாம். அவங்க வந்துட்டு ரேட்டு வந்துட்டு 83 லட்சம் கேட்குறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள்.